ஐயா வணக்கம். என் பெயர் சிவகுமார். நான் தலைவாசல் ஒன்றியம், சேலம் மா மாவட்டம் பொன்னொளி நகர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். இந்த அனுபவத்தை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து ஆனால் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் ஆனால் இந்த ப்ரோக்ராமை நம்மளே இணைச்சிக்கிட்டு நான் பணிபுரியணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். ஆனால் அதற்கான வழிமுறை வழிமுறையோ நேரமோ நேர காலமோ என்னன்னு தெரியவில்லை, எனக்கு சரியாக அமையவில்லை. சென்ற ஆண்டு நான் அந்த டயட்டில் லெவலில் இது பண்ணி முயற்சி பண்ணினேன். என்னென்னா ஐந்து வீடியோ அனுப்பணும் அப்படின்னாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஐந்து வீடியோ அனுப்பணுங்கிறதுனால ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அனுப்பி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்னால் சரியாக இப்போ ஸ்கூல் ஒர்க்கு அப்படி இப்படின்னு சரியாக பண்ண முடியல. அப்புறம் இந்த வருஷம் நானாக அதில் இல்லாத நான் அதை இணைச்சிக்கிட்டு எப்படியாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் பண்ணினேன். பசங்க ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பசங்க ஆர்வமாக பண்ணாங்க. ரெண்டுங்கிறது மூணாக மாறி இருக்கிறாங்க. நான் இந்த கல்வியாண்டில் தான் நான் இணைந்திருக்கிறேன். இது உண்மையிலே பசங்களுக்கு வந்து ஒரு பேச்சு போட்டி, பேச்சு பே பேசுவதில் வந்து ஒரு சரளமாக பேசவும் வாசிக்கவும் வந்து உங்களுடைய இந்த கல்வி வானொலி வந்து உண்மையிலே மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதில் நான் என்னையும் இணைச்சிக்கிட்டதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் வந்து இனி வரும் காலங்களில் இன்னும் மா அதிகப்படியான மாணவர்களை வந்து இதில் ஈடுபடுத்தி சிறப்பாக உங்களுடைய முயற்சியில் நானும் என்னுடைய சிறிய பங்கு அளிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.